Nagapattinam மாவட்டம் திருப்பூண்டியை அடுத்த கருங்கண்ணியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்ததும் புகழ்பெற்றதுமான புனித அந்தோணியார் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கொடி ஊர்வலம் ஆலயத்தின் வளாகத்தில் இருந்து துவங்கி முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் ஆலயத்தினை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து தஞ்சை மறை மாவட்ட ஆயர் சகாயராஜ் சிறப்பு திருப்பலி செய்து வைத்தார். தொடர்ந்து கொடி புனிதம் செய்யப்பட்ட ஆலயத்தின் முன் உள்ள கொடிமரத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து வண்ணமிகு வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அலங்கார பெரிய தேர்பவனி வரும் 31ஆம் தேதி நடைபெறுகின்றது.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும்.
பிள்ளைகள் நாம் கனவும் மறவோ நம் வாழ்வில் உடனுள்ள யாவரும் நம் உறவே உயிருள்ள வரையில் உறவே உயிருள்ள வரையில் இதை நினைப்போம் செய்கையில் வாழ்வுக்கும் இறைவனும் நம்முடன் இணைகிறார், நம்முடன் வருக.